வணக்கம் மக்களை, GK டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மதுரையில் நடந்த தெப்பத் திருவிழாவை பற்றியும் அந்த தெப்பம் தோன்றிய வரலாறு பற்றியும் நம்ம பார்க்கலாம் வாங்க. தைப்பூசத்தை முன்னிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தெப்பத் திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. மதுரையில் தெப்பத் திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சார்பாக வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு தெப்பத் திருவிழா நடைபெற்றது. இந்த தெப்பத் திருவிழா ஒவ்வொரு தைப்பூச தினத்தன்றும் நடைபெறும். அதில் அலங்கரிக்கப்பட்ட மீனாட்சி சுந்தரேஸ்வரரை அந்த தெப்பத் திருவிழாவில் பங்கேற்பாங்க. அலங்கரிக்கப்பட்ட மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தெப்பத்தில் வைத்து குளத்தில் மிதக்க விடுவாங்க. அதாவது தெப்பக்குளத்தின் நடுவே இருக்கும் நீராழி மண்டபத்தினை சுற்றி தெப்பத்தில் இறைவனை வைத்து வலம் வந்து இவ்விழா கொண்டாடப்படுகிறது. இதுதான் தெப்ப திருவிழா. இந்த மாரியம்மன் தெப்பக்குளம் தோன்றிய வரலாற்றை பார்க்கலாம் வாங்க. திருமலை நாயக்கர் அங்கே அரண்மனை கட்டுறதற்காக நிறைய மண் தேவைப்பட்டது. அந்த மகால் கட்டுவதற்கு தேவையான மணல் இந்த இடத்துல தான் தோண்டப்பட்டது. மணல் தோண்டியதால் பள்ளமாக இருந்த அப்பகுதியை சீரமைக்க எண்ணிய மன்னன் அப்பகுதியை சதுர வடிவில் வெட்டி 1645இல் தெப்பக்குளமாக மாற்றி அதன் நடுவே வசந்த மண்டபம் ஒன்றினையும் கட்டினார். அப்படி தோன்றியது தான் இந்த வண்டியூர் தெப்பக்குளம். அது மட்டும் இல்லாமல் அந்த மண்ணை தோண்டும் போது கண்டெடுக்கப்பட்ட அந்த பிள்ளையார் தான் முக்குருணி பிள்ளையார். அதாவது மீனாட்சி அம்மன் கோவிலில் முன்னாடி ஒரு பெரிய பிள்ளையார் இருப்பார் இல்லையா, அவர் தான் முக்குருணி பிள்ளையார். இது இந்த தெப்பக்குளத்தில் தோண்டி எடுக்கப்பட்ட பிள்ளையார் தான். ஒவ்வொரு தைப்பூசத்தன்றும் இங்கு மதுரை மீனாட்சி அம்மருக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் எப்பயுமே தெப்பத் திருவிழா எடுக்கப்படுகிறது. வண்ணமயமான இந்த தெப்பத் திருவிழாவை காண அதிகமான மக்கள் மதுரைக்கு வருவாங்க. ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் அன்னைக்கு மதுரைக்கு வருவாங்க. தெப்பக்குளத்தோட நீளம் அதிகபட்சமாக 1000 அடியும் அகலம் 950 அடியும் இருக்குது. இது மேற்பரப்பளவு 16 ஏக்கரில் அமைஞ்சிருக்கு. சராசரி ஆழம் 29 அடியில் இருக்குது. இது கடல் மட்டத்திலிருந்து 188 மீட்டர் உயரத்தில் இருக்குது. இந்த தெப்பக்குளம் 304.8 மீட்டர் நீள அகலம் கொண்டது. இது சதுர வடிவில் தான் வெட்டப்பட்டுள்ளது. அதனால தான் எல்லா சைடும் ஒரே அளவு. தெப்பக்குளத்தின் 4 புறமும் 12 நீளமான படிக்கட்டுகளும் சுமார் 15 அடி உயரத்துக்கு கல்லினால் கட்டப்பட்டிருக்கும். இதன் நடுவில் உள்ள நீராழி மண்டபத்தில் தோட்டத்துடன் கூடிய விநாயகர் கோயில் ஒன்று உள்ளது. சுரங்க குழாய்களின் மூலமாக வைகை நதி நீர் தெப்பத்திற்குள் வருமாறு இணைக்கப்பட்டுள்ளது. இது தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய தெப்பக்குளமாகும். முதல் பெரிய தெப்பக்குளம் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள கமலாலய தெப்பக்குளம் தான் நம்ம தமிழ்நாட்டில் பெருசு. இது மாரியம்மன், வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம் இரண்டாவது பெரிய தெப்பக்குளம்.
வண்டியூரில் நடக்கிற தெப்ப திருவிழாவை பார்த்துட்டு சாமியோட ஆசியும் பெற்றுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைகளும் நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன கடைகள்லாம் சுற்றி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹார்ஸ் ரைடிங், அந்த ராட்டனம், இந்த மாதிரி நிறைய ஐட்டமும் வச்சுருக்காங்க. நம்ம சாமியும் கும்பிட்டுட்டு பிள்ளைகளோட என்ஜாய் பண்ணிட்டும் வரலாம். வண்டியூர் மாரியம்மன் கோவிலும் இந்த டைமிங்கில் சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டு அம்மனுக்கும் சிறப்பான அபிஷேகம் ஆராதனைகள்லாம் நடைபெறும். இங்கே இந்த டைமிங்கில் முக்கியமான வேண்டுதல் என்னென்னா, மாவிளக்கு ஏற்றி தங்களோட பிரார்த்தனைகளை அம்மன்கிட்ட சொல்லி வேண்டி அதை நிவர்த்தி செய்வாங்க. நம்மளுக்கு என்ன வேணுன்றதை மாவிளக்கு ஏற்றி அம்மன்கிட்ட வேண்டிட்டு வந்தோன்னா அது கண்டிப்பாக நடக்கும் என்பது ஐதீகம். அப்படி பலன் பெற்றவர்கள் ஏராளமானோர் உண்டு. வண்டியூர் மாரியம்மனோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, உடம்பு சரியில்லாதவங்கெல்லாம் அங்கே போய் வேண்டிக்கிட்ட அம்மனோட தீர்த்தத்தை வாங்கி அவங்களுக்கு கொடுத்தோம்னாலே போதும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதவங்களுக்கு வேகமாக குணமாகிடுன்றது ஐதீகம். அதனால உங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருந்ததுன்னா வண்டியூர் மாரியம்மனை வேண்டிக்கிட்டு அங்கே இருக்க தீர்த்தத்தை வாங்கி அவங்களுக்கு கொடுத்தா அது வேகமாக அவங்களுக்கு குணமாகிடும். வண்டியூர் மாரியம்மன் கேட்ட வரம் தருவாள். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அம்மன் கிட்ட பிரார்த்தனை பண்ணி கேட்டு நீங்களும் வளமுடனும் நலமுடனும் வாழுங்கள். எனக்கு ஒரு தடவை உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ எங்கள் அக்கா அங்கே வேண்டிக்கிட்டாங்க. அப்புறம் அங்கே போய் நாங்கள் பொங்கல் வச்சு பையனுக்கு மொட்டையும் போட்டுட்டு வந்தோம். வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளத்தை பற்றி இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா GK டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.